என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. அதாவது இப்போ நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ஐயா பேசிட்டு இருந்தீங்க, என்னோட நபி ஒருத்தர் தாவூத் அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் வந்து முதல் நபி ஆதாம் அப்படின்னீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, எந்த particular point, at which point, எந்த ஒரு புள்ளி தருணத்தில் கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு? ஏன்னா இப்போ நாங்கள் வந்து மோயிசன், அதாவது மோசஸ் அப்படின்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து மூசா நபி அப்படிங்கிறீங்க. நாங்கள் வந்து டேவிட் த ஷெப்பர்ட் அப்படிங்கிறோம், நீங்கள் வந்து தாவூத் அப்படிங்கிறீங்க. நாங்கள் வந்து ஏப்ரஹாம் ஃபாதர் ஆஃப் ஃபெய்த் அப்படிங்கிறோம், நீங்களும் இப்ராஹிம் அப்படிங்கிறீங்க. நாங்கள் மேரி மதர் மேரிங்கிறோம், நீங்கள் மிரியம் அப்படிங்கிறீங்க. ஸோ எந்த ஒரு கொள்கையிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சினானிமஸ் இது இருக்கு, ஒரு லிங்க் இருக்கு. அப்போ ஏதோ வரலாற்றுல வந்து வரலாற்று சுவடுகளை புரட்டி பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல தான் என்ன இருக்கு, ஏதோ ஒரு விளைவினால பிரிஞ்சிருப்பாங்க. மேபி அது வந்து பர்சனல் ப்ரெஜுடியூஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கருத்து வேறுபாடாக இருக்கலாம். ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, என்ன ஒரு நிகழ்ச்சினால கிறிஸ்டியன் என்ன சொல்றாங்கன்னா காட் is ஆல்மைட்டின்னு தான் சொல்றாங்க, அவங்களும் ஒரே கடவுள் அப்படின்னு தான் சொல்றாங்க. முஸ்லீம் சகோதரன் தான் சொல்றாங்க அல்லாஹ் ஒருவர் தான், எல்லா வணக்கமும் அவர் ஒருத்தர் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ எந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல நம்ம வந்து ஒரு கருத்து வேறுபாடோட தனியா போனது அப்படின்னு கேள்வி.
பேர் என்ன சொன்னீங்க?
ஆண்டனி.
ஆண்டனி அவர்கள் கேட்கிற ஒரு கேள்வி. நிறைய விஷயங்களை பார்த்தா இஸ்லாத்துக்கும் கிறிஸ்தவத்திற்கும் ஒற்றுமைகள் நிறைய காணப்படுகின்றன. பல பெயர்களை பார்த்தாலே நீங்கள் சொல்வதும் நாங்கள் சொல்வதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. எங்கே ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டது, எங்கே பிளவு ஏற்பட்டது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். ஒற்றுமைகள் இருப்பதில் ஒன்றும் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இஸ்லாமிய கருத்து என்னவென்றால், இறைவன் இந்த உலகத்தை படைத்தான். தான் படைத்த மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இறை தூதர்களை அனுப்பினான். முதல் மனிதராகிய ஆதம் முதல் இறை தூதர். அவரிலிருந்து லட்சக்கணக்கான 1 லட்சத்திற்கு மேற்பட்ட இறை தூதர்கள் இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறார்கள். ஆதமிற்கு பிறகு நோவா வந்தார், அப்புறம் ஆபிரகாம் வந்தார், டேவிட் வந்தார், மோசஸ் வந்தார், கடைசியாக ஜீசஸ் வந்தார், அதற்கு பிறகு முகம்மது வந்தார். ஆதத்தில் தொடங்கி முகம்மதோடு அந்த இறை தூதருடைய வரிசை முடிவடைகிறது. அனைத்து தூதர்களுக்கும் வழங்கப்பட்ட செய்தி ஒன்றுதான், ஒரே செய்திதான் அனைத்து தூதர்களுக்கும் வழங்கப்பட்டது. அதற்கு பெயர் இஸ்லாம் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து. ஆக இந்த அடிப்படையிலே பார்க்கிற போது பல ஒற்றுமைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்ப எங்கே பிரிவினை உண்டாகிறது என்று சொன்னால், ஜீசஸுடைய வருகைக்கு பின்னாலே ஏற்பட்ட பிளவுதான். முஸ்லிம்கள் எந்த வகையில் கிறிஸ்தவத்திலே இருந்து மாறுபடுகிறார்கள் அல்லது வேறுபடுகிறார்கள் என்று சொல்லுகிற போது, கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை கடவுள் என்று சொல்லுகிறார்கள்.
ஆமாம்,
அதை மூன்றாகவும் பிரிக்கிறார்கள், டிரினிட்டி என்று சொல்லுகிறார்கள். The Father, the Son and the Holy Ghost. பிதா, பரிசுத்தாவி, மகன் என்று மூன்றாக பிரிக்கிறார்கள். இதிலே முஸ்லிம்களுக்கு பெருத்த வேறுபாடு இருக்கிறது. இந்த டிரினிட்டி என்று சொல்லக்கூடிய திரித்துவ கொள்கையை முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. கடவுள் எப்படி மூன்றாக பிரிய முடியும்? ஒருவரே எப்படி மூன்றாக இருக்க முடியும்? இது நம்முடைய அறிவுக்கு புலப்படவில்லை. ஒருவரே எப்படி மூன்று நிலைகளிலே இருக்க முடியும்? ஒன்று முடிந்து ஒன்று வந்ததா அல்லது மூன்றும் ஒரே சமயத்திலே இருக்கிறதா என்றெல்லாம் இதிலே பல ஐயப்பாடுகள் எழுகின்ற காரணத்தினால் இந்த டிரினிட்டியோடு முஸ்லிம்களுக்கு பெருத்த கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதன் காரணமாக அங்கே பிரிவினைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக அடிப்படையான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். எல்லா வேறுபாடுகளையும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நீண்ட பட்டியல் போட வேண்டும்.
அந்த மெயின் பாயிண்ட்ஸ் தான்.
அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஒரிஜினல் சின், ஆதி பாவம், முதல் மனிதராகிய ஆதம் தவறு செய்தார். அதன் காரணமாக எல்லா மனிதர்களும் பாவிகள். அந்த பாவம் அனைவரோடும் ஒட்டி கொண்டு பிறக்கிறது. அந்த பாவத்தை கழுவுவதற்காக இயேசு பிரான் சிலுவையில் தனது ரத்தத்தை சிந்தினார் என்று ஒரு கருத்து. இதுல எங்களுக்குரிய ஆட்சேபணம் என்று சொன்னால், ஆதம் தவறு செய்தார், அந்த தவறுக்கு அவர்தான் பொறுப்பு. அந்த தவறுக்காக அவர் இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரினார், அத்தோடு அது போயிற்று. ஆனா அவர் செய்த பாவம் எப்படி முழு மனித இனத்தின் மீது படியும்? ஒருவர் செய்த பாவத்தை இன்னொருவர் சுமப்பது எப்படி? குர்ஆன் சொல்லுகிறது, வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா. ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். அவரவர் சுமை அவரவர் முதுகில், அவரவருடைய பாவத்திற்கு அவரவர் பொறுப்பு. முடிச்சிடறது. அடுத்தபடியாக கேட்பது, சரி, அவருடைய பாவம் இவர் மேல சுமந்துச்சு, இதை கழுவுவதற்கு ஏன் இயேசு செய்ய முயற்சி செய்ய வேண்டும்? அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் தான் பிராயச்சித்தம் செய்யணும். நான் தவறு செய்தால் அந்த பாவத்தை நான் தான் சுமக்க வேண்டும். அதற்கு கழுவாயும் நான் தான் தேட வேண்டும். நான் செய்த பாவத்தை இன்னொருவர் மீது சுமத்துவது, அதற்கு இன்னொருவர் தனது ரத்தத்தை கொடுப்பது. ஒரு பாவத்திலே மூன்று பேர் வருவது எப்படி? ஒரு செயலிலே மூன்று பேர் வருவது எப்படி? இது ஒரு எங்களுடைய ஆட்சேபனை. ஆக இந்த ஒரிஜினல் சின் என்று சொல்லக்கூடிய இந்த கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை தத்துவத்தை முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது அடிப்படையான. அதே சமயத்தில் கிறிஸ்தவர்கள் தரப்பிலே இருந்து பார்க்கிற போது, முகம்மது ஒரு இறை தூதரே அல்ல, அவர் இறை தூதர் அல்ல. குர்ஆன் ஒரு இறை வேதம் அல்ல, அவர் தன்னைத்தானே சுயமாக இறை தூதர் என்று சொல்லிக் கொண்டார், இந்த வேதத்தை இறை வேதம் என்று சொல்லிக் கொண்டார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு முஸ்லிம்கள் இறை தூதருக்கான சான்றுகள் என்ன, இறை வேதம் என்பதற்கான சான்றுகள் என்ன என்பதையெல்லாம் துல்லியமாக அதற்கான விளக்கங்களை வைத்திருக்கிறார்கள். இப்படி இந்த ரெண்டு விஷயத்தில் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே பிளவு ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக ரெண்டு கொள்கைகளாக பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.